சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க வியாபாரம் செய்யறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அப்படியே ஸ்டாக்கு தங்கி போயிடும். இது சின்ன வியாபாரமா இருக்கட்டும் பெரிய வியாபாரமா இருக்கட்டும், ஸ்டாக் வந்து அப்படியே தங்கி போயிடும். ஒரு மூமெண்ட்டே இருக்காது, பெருத்த நஷ்டமாகும் அந்த மாதிரி ஸ்டாக் தங்கிடுச்சுன்னா. இப்ப சாதாரணமா சாரி வியாபாரம் பண்றாங்க, இல்ல ஏதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டுனா கூட வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டாக் வச்சிருக்காங்கன்னா அதுதான் பணம். அது வந்து மூவ் ஆக மூவ் ஆக தான் நம்ம கிட்ட பணம் ரொட்டேஷன்ல வரும். நம்ம வந்து இதை ஸ்டாக்கை வச்சுட்டு ஃபர்தரா வாங்கவும் முடியாது. ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க, வியாபாரம் வந்து நொடிச்சு போயிடும், பணம் வரவே இருக்காது, பணம் வந்து அப்படியே பிளாக் ஆயிடும் ஒரே இடத்துல. அந்த பிளாக்கேஜை வந்து ஒரு 2-3 சின்ன பொருளை வச்சுட்டு நம்ம மூவ் பண்ண முடியும். அதைத்தான் நான் வந்து இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம். இல்லைன்னா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம். அந்த மாதிரி போகவே போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். நான் வந்து என்னுடைய வீடியோல ஒன்னொன்னுத்துலயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனை தான். வியாபாரம் நடக்காம இல்ல வேலை கிடைக்காம நிறைய எல்லாருக்கும் பண பிரச்சனை தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்திருக்கிற டிப்ஸ்ல ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆயிடும். ஏன்னா இந்த நான் கொடுத்திருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, வீட்லயே இருக்கு. அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்றேன். நான் ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடும். சில பேருக்கு வந்து எல்லா சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இம்மீடியட்டா போகாது. நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு. அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை. அதனால நீங்க வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்க இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய இது என்னன்னாக்க, நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் மூலமா வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்வு சொல்லியிருக்கேன். அதனால எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா நீங்க இதெல்லாம் பண்ணலாம். பண்றதுனால தப்பும் கிடையாது. நான் நெகட்டிவாவும் எதுவும் சொல்லல. அதனால நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பணவரவுக்கு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறைய சுவிட்ச் வேர்டு, லக்ஷ்மி மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே சொல்லி நான் வந்து சில பொருட்கள்லாம் சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். ஸ்டோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தரா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்திலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில முன்னேற்றத்திலயோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அப்பப்ப வந்து நம்ம பிரச்சனை வந்துட்டேன்னு தலையில கையை வச்சுக்கிறத விட ஒரு லெவல்ல வந்து நம்மளுடைய லைஃபை நடத்திட்டே போறது தான் நல்லது. அதனால எப்பவுமே வந்து நீங்க நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் தான். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஏதாவது HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸுக்கு, வெயிட் இன்க்ரீஸ்க்கு, உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9248068899. நான் இங்கே வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க வியாபாரம் செய்யறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு அப்படியே ஸ்டாக்கு தங்கி போயிடும். இது சின்ன வியாபாரமா இருக்கட்டும் பெரிய வியாபாரமா இருக்கட்டும், ஸ்டாக் வந்து அப்படியே தங்கி போயிடும். ஒரு மூமெண்ட்டே இருக்காது, பெருத்த நஷ்டமாகும் அந்த மாதிரி ஸ்டாக் தங்கிடுச்சுன்னா. இப்ப சாதாரணமா சாரி வியாபாரம் பண்றாங்க, இல்ல ஏதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டுனா கூட வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டாக் வச்சிருக்காங்கன்னா அதுதான் பணம். அது வந்து மூவ் ஆக மூவ் ஆக தான் நம்ம கிட்ட பணம் ரொட்டேஷன்ல வரும். நம்ம வந்து இதை ஸ்டாக்கை வச்சுட்டு ஃபர்தரா வாங்கவும் முடியாது. ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. வியாபாரம் வந்து நொடிச்சு போயிடும், பணம் வரவே இருக்காது, பணம் வந்து அப்படியே பிளாக் ஆயிடும் ஒரே இடத்துல. அந்த பிளாக்கேஜை வந்து ஒரு 2-3 சின்ன பொருளை வச்சுட்டு நம்ம மூவ் பண்ண முடியும். அதை நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீடியோவை. நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கும், நல்ல மூமெண்ட் இருக்கும் வியாபாரத்துல. அதாவது வந்து சுகர் இருக்கு பார்த்தீங்களா, சர்க்கரை, அதுக்கு வந்து பயங்கரமான ஈர்ப்பு சக்தியும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஸ்வீட்னஸ், அதாவது ஒரு இனிப்பான செய்தியை கொடுக்கிற இதுவும் வந்து அதுக்கு இருக்கு சுகருக்கு. இந்த சுகர் வச்சுதான் நம்ம வந்து இதை பண்ண போறோம். ரொம்ப ஈஸியா எளிமையா இருக்கும். ஈஸியா உங்க ஸ்டாக் எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இந்த மாதிரி வந்து கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல தான் எடுத்துக்கணும். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்ற அந்த தாந்திரிக பரிகாரம் பிளாஸ்டிக்ல எல்லாம் செய்யாதீங்க, கண்ணாடி இதுலயே செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. குளிக்கிற தண்ணியில கலக்கிறதெல்லாம் நீங்க வந்து பிளாஸ்டிக்ல எல்லாம் கலந்துக்கலாம். பட் இது மாதிரி வந்து யூஸ் பண்ண போறோம், இப்ப நான் பண்ண போறதெல்லாம் வந்து கிளாஸ்ல பண்ணினா தான் நல்லது நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி இது எடுத்துக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிறீங்க. இது பாருங்க, தண்ணி ஊத்திட்டீங்க. தண்ணியை ஊத்திட்டு இதுக்கு வந்து நீங்க என்ன செய்யறீங்க, கொஞ்சம் சுகர், இங்க பாருங்க சுகர் போட்டுக்கிறீங்க. அப்புறம் ரோஸ்மெரி லீவ்ஸ்னு கிடைக்கும், கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து சாதாரணமாக நீங்கள் வச்சாலே வீட்டில் நல்லது. அதாவது இப்போ இந்த ஏலக்காய் இதெல்லாம் நல்லது, ஜாதிக்காய் இதெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ரோஸ்மேரி லீவ்ஸ் காய வச்சது வந்து கிடைக்கும். அது இந்த மாதிரி இருக்கும், ஜீரகம் மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அந்த இங்கே படமும் நான் போடுறேன். அந்த ரோஸ்மேரி லீவ்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டாக் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை கையில் வச்சுட்டு 3 தடவை வந்து முதல்ல இன்னொன்று வந்து உங்களுக்கு மெயினான விஷயம், தண்ணிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. எந்த ஜாதி மதமா இருந்தாலும் அவங்க வந்து தண்ணி தான் வந்து தாந்திரிகத்துக்கு மெயினா உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் ஈர்த்துக்கும். அந்த தண்ணியிலேருந்து கிரியேட் ஆனது தான் நான் கொடுக்குற கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் எல்லாம். அதனால தான் ஸ்டோன்ஸ் வாங்கும்பொழுது நம்ம நல்ல பாசிட்டிவ் எண்ணங்களோட இருக்கணும். ஸ்டோன்ஸை எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கறதும் அந்த காரணத்துக்காக தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரி தண்ணியில வந்து அந்த ரோஸ்மேரி லீவ்ஸையும் கொஞ்சம் வந்து சுகரையும் போட்டு உங்க கையில வந்து 2 கையால நல்லா பிடிச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுல ஏதாவது தங்கி போயிடும் இல்லையா, ஒரு மூமெண்ட்டே இல்லாம தங்கி போயிடும் வியாபாரத்திலயோ இதுலயோ. நீங்க இதை கையில வச்சுட்டு என்கிட்டக்க வந்து இவ்வளோ ஒரு 2 கோடி ரூபாய்க்கான ஸ்டாக் அப்படியே நின்றுடுச்சு, எனக்கு அது ஃபாஸ்டா சீக்கிரமா வித்து போகணும் அப்படின்னு சொல்லி 3 தடவை உங்க இன்டென்ஷனை சொல்லுங்க. சொல்லிட்டு தண்ணியில 3 தடவை ஊதிடுங்க. ஓகேங்களா? இந்த தண்ணியை வந்து நீங்க எங்கேயும் கொட்டக்கூடாது. இதை வந்து நீங்க ஒரு இடத்துல எங்க வேணாலும் வைக்கலாம், ஓப்பனா தான் வைக்கணும், மூடக்கூடாது. இதை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு பேசாம விட்டுடுங்க. டெய்லி இதை எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்க பாட்டுக்கு வந்து உங்க முயற்சியை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டாக் வித்து போன உடனே இந்த தண்ணியை எடுத்து கால் படாம ஏதாவது செடியிலையோ இடிலையோ கொட்டிடுங்க. திருப்பி வந்து நீங்க வேற திருப்பி இன்னொரு தண்ணி வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு இதுல தண்ணி எடுத்துக்கிறீங்க கண்ணாடி கிண்ணத்துல, அதுல ரோஸ்மெரி லீவ்ஸை வந்து கொஞ்சம் போடுறீங்க, சர்க்கரையை கொஞ்சம் போடுறீங்க. ரெண்டையும் போட்டுட்டு உங்க கையில வச்சுட்டு உங்க கிட்ட இருக்கிற 2 கோடி ரூபாய் ஸ்டாக்கோ இல்ல ஒரு 5 லட்சம் ரூபாய் ஸ்டாக்கோ, ஈவன் வந்து 50,000 ரூபாய் ஸ்டாக்குன்னு கூட வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து இவ்வளவு ஸ்டாக்கு தங்கி போயிடுத்து அந்த பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணி அந்த ஸ்டாக்கை வந்து வித்து போகிறதுக்கான ஏற்பாடை நீ தான் பண்ணி கொடுக்கணும், பிரபஞ்சமே நீ தான் அதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லிட்டு 3 தடவை இதுல ஊதணும். ஊதிட்டு நீங்க ஒரு இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்க பேசாம உங்க முயற்சியை பண்ணுங்க. 100% வந்து தப தப தபன்னு ஸ்டாக் எல்லாம் வித்து போயிடும். கையில வந்து பணம் வந்து புரள ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஸ்டாக் வித்து போனாலே கையில பணம் வந்துடும் இல்லையா, புரள ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க நஷ்டமாகாம நல்லபடியா ஸ்டாக் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு இந்த தாந்திரிகத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரீகத்தை பரிகாரங்களை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, எஃபெக்டும் இருக்காது. பல பேருக்கு நடக்கிறது சில பேருக்கு வந்து ஏன் நடக்கல அப்படின்னாக்கா அவங்க மைண்ட்ல வந்து பிளாக் இருக்கு. அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல. இதை பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சும்மா உட்காந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த விஷமிங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு 5 ரூபாய் 10 ரூபாயில பண்ற இதை சொல்றேன். அதை நீங்க நம்புறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவலாவது வருது இல்ல? சரி ஓகேங்க, அதை நம்பவே வேண்டாம், அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா? தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான். நான் வந்து என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க, உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதெல்லாமோ யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களே அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே. வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ், உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கிறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வந்து நம்புறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு? அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது, ஓகே. அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்றும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல, இல்ல எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல. அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கு. அதனால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும். அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கறது, தவறான முடிவுக்கு போகாம தடுக்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறதோட இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள பார்க்க சொல்லுங்க. அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க, இல்ல வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க. ஏன்னா யாரு நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க தப்பான முடிவுக்கு போகாம தடுக்க முடியும் நம்மளால. அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்பிடன்ஸ் வரும். சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவாங்க. அதனால எழுந்திருக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்திருக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம். ஓகேங்களா? அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா 100% எழுந்துருவீங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம், அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க. அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமா நிக்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்கறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க எந்த பொருளும் வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க. அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட எந்த பொருளா இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தா இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி நம்ம பண்ணலாம். நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்பிடன்ஸ் லெவல் மெயினா வரும். அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துரும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருச்சுனாலே நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால எல்லாருக்குமே நீங்க வந்து இதை இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.